நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து அதிகரிச்சுட்டே போன தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக ஏற்ற இறக்கமாக மாறி மாறி போயிட்டு இருந்தது. இந்நிலையில் இந்த வாரம் ஆரம்பமான நேற்று திங்கட்கிழமை கடுமையாக தங்கம் விலை அதிகரிச்சிருந்தாங்க நண்பர்களே. அதனை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை காலையில் இன்றைக்கும் மறுபடியும் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, இன்றைக்கி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் யாராவது பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கம் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளி விலையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். 22 கேரட்டில் இன்றைக்கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7970 ரூபாய், கிராமுக்கு 30 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 63,760 ரூபாய், சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து 24 கேரட் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா மறக்காமல் இப்போ பண்ணி வச்சுக்கோங்க, தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 24 கேரட்டில் ஒரு கிராம் 8,695 ரூபாய், கிராமுக்கு 33 ரூபாயும். சவரன் பார்த்தீங்கன்னா 69,560 ரூபாய், சவரனுக்கு 264 ரூபாயும் இன்னைக்கு 24 கேரட்டில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 108 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,08,000 ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. தங்கம் விலை மட்டும்தான் இந்த வாரம் 2 நாளாக அதிகரிச்சிட்டே இருக்குது. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அது மட்டும்தான். ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கும் எனக்கு அதுதான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.